Tamilnadu 360° news.
Mayiladuthurai மாவட்டத்தில் பொங்கல் கரும்பு கொள்முதல் குறித்து விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கரும்பின் விலையை உயர்த்த வேண்டும் என்பதே அவர்களின் முக்கிய கோரிக்கையாகும்.
மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் இந்த ஆண்டு பொங்கல் கரும்பு சாகுபடி அமோகமாக நடைபெற்றுள்ளது. தருமபுரம், மூவலூர் மற்றும் மன்னம்பந்தல் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் செங்கரும்பு பயிரிடப்பட்டுள்ளது. தற்போது கரும்புகள் நன்கு வளர்ந்து அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கும் பொங்கல் தொகுப்பிற்கான கரும்பை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக உரம், ஆட்கள் கூலி மற்றும் பராமரிப்புச் செலவுகள் அதிகரித்துள்ளதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கரும்புக்கு கூடுதல் விலை நிர்ணயம் செய்து அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்று இப்பகுதி விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இடைத்தரகர்களின் தலையீடு இன்றி அரசே கொள்முதல் செய்தால் மட்டுமே தங்களுக்கு லாபம் கிடைக்கும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். இந்த மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் கரண். நாங்கள் வந்து ஒரு 10-15 வருஷமாக கரும்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து தாத்தா காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு மட்டும் வருவேன். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல, விளைச்சல் நல்லா இருக்குது. இந்த ஆனைக்கும்புன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு நோய் சொல்லுவாங்க, அது மட்டும் கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இந்த வருஷம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல. போன வருஷத்தை விட இந்த வருஷம் மழை கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் இந்த புயல் எதுவும் இல்லாததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃபாக இருந்துருச்சு எல்லாம். புயல்லாம் அடிச்சிச்சுன்னா எல்லாமே சாஞ்சிருக்கும். இந்த வருஷம் புயல் இந்த மாதிரி காற்று எதுவும் இல்லாதனால கொஞ்சம் நல்லா இருக்குது எல்லாம். கரும்பு ஓரளவுக்கு மேக்ஸிமம் எல்லாமே ஒரு 6 அடி வரைக்கும் நல்லா இந்த வருஷம் நல்லா வளர்த்தி இருக்குது. சில பேருக்கு வளர மாட்டேங்குது, உரம் போடுறது கவனிக்காமல் இருக்கிறதுனால வளர மாட்டேங்குது. இங்கே உள்ளவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு வளர்த்தி நல்லா இருக்குது. 6 அடி குறையாம இருக்குது எல்லா கரும்பும். கரும்பு வளர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து இன்னும் 20 நாள் தான் இருக்குது பொங்கலுக்கு. அதனால் இப்போ மேக்ஸிமம் இந்த ஜனவரி 1, 2 இந்த தேதியிலேருந்தே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாரும் கரும்பு. அதனால் இப்போவே அந்த இதுக்கான வளர்ச்சி இருக்குது. எப்போ வேணாலும் வெட்டிக்கலாங்கிற ஸ்டேஜில் இருக்குது. பொங்கலுக்காக ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் விற்பனை மட்டும்தான் இருக்குது. இது வந்து அரசே எடுத்துக்கிட்டு இடைத்தரகர்கள் இல்லாமல் நேராக வந்து கவர்மெண்ட்டே இது பண்ணி இப்போ சொசைட்டிலலாம் ஒரு ஒரு கரும்பு கொடுக்குறாங்க. அதெல்லாம் எல்லாருக்கிட்டையும் காமனாக எடுத்து அவங்களே எல்லாத்தையும் இது பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். விலை மட்டும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஏதாவது கொஞ்சம் கூட கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து மண்ணில் போடுற காசு ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வராது. அதனால அப்படி ஆயிடுச்சு, சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால கவர்மெண்ட்டு ஏதாவது விலை ஏற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். போன வருஷம் எடுத்தாங்க கரும்பு, நல்ல விலை கொடுத்தாங்க, எல்லாருக்கிட்டையும் எடுத்தாங்க. அதனால வந்து எதுவும் தங்கலை, நல்லா எல்லாமே விநியோகம் ஆயிருச்சு. அந்த மாதிரி இந்த வருஷமும் எடுத்து கொஞ்சம் விலையை கொஞ்சம் ஏற்றி கொடுத்து அந்த மாதிரி எங்களை விவசாயிகளை கொஞ்சம் பத்திரமா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த ஆண்டு நாங்கள் எங்களை மாதிரி இளைஞர்களும் ஓரளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு வருவோம். ஏன்னா விவசாயங்கிறது இப்போ ரொம்ப இதாயிடுச்சு. முதலமைச்சர் இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தித்திக்கும் கரும்பை ஊருக்கே தரும் விவசாயியின் வாழ்க்கை விலைவாசி ஏற்றத்தால் மட்டும் கசந்துவிடக்கூடாது. சேற்றில் கால் வைத்து செங்கரும்பை விளைவிக்கும் நம் விவசாயியின் கோரிக்கையை அரசு செவிமடுக்க வேண்டும். வியர்வை சிந்திய உழைப்பிற்கான ஊதியம் உயர்ந்து கிடைக்கட்டும். தைத்திருநாளில் உழவர் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் TN 360 செய்திக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.